கடகராசிக்கார நண்பர்களே, கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பரிகார மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன். அதை நீங்கள் எப்போ ஃப்ரீ வீட்டில் ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, இல்லை வண்டியில் போகும்போது ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதனால் பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில் உண்டாகும். இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த லக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அது தடைப்படாமல் கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இதனால் உங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து செகண்டு, ஒரு அதிகபட்சம் உங்களுக்கு பத்து இருபது செகண்ட் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. ஓம் நமோ நரசிம்மாய நமக, ஓம் நமோ நரசிம்மாய நமக, ஓம் நமோ நரசிம்மாய நமக. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் சொல்லி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இப்போ நீங்கள் காத்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இது நடக்குமா நடக்குமா அப்படின்னு, அது நடக்குமா நடக்காதா, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செயல்படும், தடையில்லாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறோம். இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான நாட்கள். அது இதை வந்து பின்பற்றி கொண்டு வரவங்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை சார் எனக்கு தெரியுது, ஆனால் அது என்ன கைக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் இதில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதே மாதிரி இது வந்து பொது பலன். இப்போ நம்ம கடகராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து பொது பலன். நிறைய பேர் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த சம்மந்தமாக இருந்தாலும் சரி, திருமண சம்மந்தம், காதல் சம்மந்தமாக, வசி சம்மந்தமானது, குழந்தைகள் சம்மந்தமானது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வேணுமா, திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் இது பண்ணுமா, குழந்தை இல்லாதவங்களாம் நீங்கள் இறைவன்ட்டு கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக குழந்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஸோ குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நீண்ட ஆயுளோட வளர்ந்து வரணும், வம்சாவளியாக வளர்ந்து வரணும் அப்படிங்கிறதுக்கெலாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டத்தை உருவாக்கி கூட தரக்கூடிய ஒரு சூப்பரான ஜோதிடருடைய நம்பர் தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். இப்போ சமீபத்தில் வெளியான திரைப்படத்தினுடைய டைரக்டர் மற்றும் இசையமைப்பாளரும் அவர்கிட்ட தான் வந்து ஜோதிடம் பார்த்தாங்க. அதே மாதிரி நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் இதுக்கு முன்னாடி அவங்களோட ரெக்கமெண்டேஷனில் தான் இவங்களே வராங்க. ஸோ நிறைய விஐபி ஜோதிடர்களும் இவர்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டு இவர்கிட்ட கோச்சிங் பண்ணுறாங்க. அதாவது நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் இவர். ஸோ நிறைய டவுட்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணுறவர் இவர். ஸோ நிறைய அரசியல் பிரமுகர்கள், ஆக்டர்ஸ் எல்லாருமே இவர்கிட்டயே வந்து பர்சனலாகவும் ஜோதிடம் பார்த்துக்கிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருவோம். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடிட்டு இருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம். சரி சார், இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். இந்த கடகராசி கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்னதான், நரசிம்மரை ஏன் வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு காரணம் தெரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ரொம்ப நாட்களாக கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு இருக்கும். தொழில் ரீதியாகவோ, கல்வி ரீதியாகவோ, அல்லது ஏதோ ஒரு வேலை ரீதியாகவோ, இந்த இடத்துல சீட்டு கிடைக்குன்னு நினச்சேன் சார், சீட்டு கிடைக்கல, இந்த இடத்துல போஸ்டிங் கிடைக்குன்னு நினச்சார், போஸ்டிங் கிடைக்கல, தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினச்சா கொஞ்சம் தடையாக இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, எப்படா அதெல்லாம் நடக்கும், ஹாப்பியாக இருக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி ஒன்று தெளிவாக சொல்லிடுறேன், இதுக்கு முன்னாடி அது பாசிபிளான ஒரு விஷயமா இருக்கணும். சரி, இது வந்து நடக்கும், ஆனால் இது எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஏக்கமாக தான் வச்சுருப்பீங்களே. பாசிபிள் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பொண்ணு மேலே ஆசைப்பட்டிருப்பீங்க, திருமணம் நடக்கணும் அப்படின்னு, இவங்க எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த பொண்ணே வந்து உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் திருமண ரீதியாக உங்களுக்கு வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான ரீதியான வாய்ப்புகளும் அதிகம்.
அதே மாதிரி தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா வருமானம் இரட்டிப்பு ஆகிறதுக்கு அருமையான ஒரு நேரம். ஆனால் தெளிவாக சொல்கிறோம், அது வந்து தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துக்கணும். தனிப்படையான ஜோதிடத்தையே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் பக்கத்தில் உங்களோட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸோ இல்லை உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோ உங்களோட குழந்தைகளோட ஜாதகத்தையும் ஒரு டைம் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்கு அருமையான நேரம். நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குற ஒரு நேரம். அந்த அளவுக்கு பணமோ ஏதோ ஒரு வகையில் உங்களோட கடன் பிரச்சனை சரியாகி முழுமையாக உங்கள் கடன் பிரச்சனை சரியாக இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து கடன் கொடுப்பீங்க. இப்போ நீங்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருக்காவது கடன் கொடுத்துருப்பீங்க, நகையாகவோ இல்லை பணமாகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக கொடுத்துருப்பீங்க. அது திரும்பி வரும் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு வெயிட்டான ஆள்கிட்ட தான் வந்து கொடுத்துருப்பீங்க. ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த அமௌண்ட்டு திரும்பி வந்துடும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவங்களும் நிறையவே சம்பாதிப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து நிறையவே சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மைண்டு இப்போ வந்திருக்காது. அதே மாதிரி தொழிலில் போட்டால் இரட்டிப்பாகுமா, டபுள் மடங்கு ஆகுமா, எந்த நம்பிக்கையில் நம்ம போடுறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இப்போ உங்களுக்கு தொழிலுக்கான நேரமா அப்படின்னு பார்த்தா தொழிலுக்கான நேரம் இல்லை, வருமானத்துக்கான நேரம். நீங்கள் போய் இறங்கி தொழில் பண்ண அவசியமே இல்லை. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, தொழில் நடக்கும், அந்த மாதிரி தான். அதே மாதிரி இன்வெஸ்ட்டுமே உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யார்கிட்ட பண்ணுறாங்கிறவங்களையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வருமானம் தள்ளி கொடுக்குது. இன்னொரு ஒரு மாதம் மூன்று மாதம் போச்சு அப்படின்னா கிரக மாற்றத்தின்படி உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சிலர் உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவங்களும் உங்களை ஏமாத்துறதுலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அவங்ககிட்ட காசு வராமலும் உங்களை ஏமாற்றலாம், காசு வச்சுட்டே கூட உங்களை ஏமாத்துற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பக்குவமாக பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான வருமானம் கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுடைய முதல் தொடர்ச்சியாக அமையும். சார் இது என்ன சார் அதுக்கு பரிகாரம் என்ன? அந்த தடையெல்லாம் நிவர்த்தி செய்து ஒரு நல்லபடியாக அந்த டியூனில் கொண்டு வரதுக்கு என்ன பரிகாரம்? பழசில் நீங்கள் பட்ட கஷ்டங்களே உங்களால் ஞாபகம் ஞாபகம் இருக்கும். திருமணத்துக்காக, உயிருக்காக, உடலுக்காக, ஒரு இடத்துலேருந்து வேலைக்கு மாறுறதுக்காக நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே மைண்டில் வச்சுட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கும்போது அருமையான ஒரு விஷயம் சிக்கின மாதிரி இப்போ உங்கள் லைட்டாக ஒரு வெளிச்சம் தூரத்துலேருந்து ஒரு வெளிச்சம் அடிக்கும். சார் அந்த வெளிச்சம் அடிக்குது, பட் ஆனால் அது அந்த வெளிச்சம் முழுமையாக எங்கே அடிக்குமா அப்படின்னு பார்த்துட்ருப்பீங்க. சார் அந்த முழுமையான வெளிச்சம் அடிக்கும். என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் நினச்சது நடக்கிறது தான். என்ன கொஞ்சம் லேட்டாக நடக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, கொஞ்சம் அருமையாக நார்மலாக நான் கொஞ்சம் முன்னாடியே நடக்குது. இனிமேல் உங்களுக்கு நல்ல காலகட்டம் தானே. ஏன்னா கஷ்டங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு. ஒருத்தரோட லைஃப் சைக்கிளில் குறிப்பிட்ட காலம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கஷ்டத்தெல்லாம் அனுபவிப்பாங்க. அந்த எக்ஸ்ட்ரீம் கஷ்டத்தெல்லாம் நீங்கள் அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து கவலைப்பட தேவையில்லை. அந்த கவலையினால் பல கஷ்டங்களை அனுபவித்து அதனால் கடவுளே உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி போதும்பா நீ போய் பொழப்ப பாருப்பா, உன்னை வச்சு செஞ்சது போன்னு உங்களை வந்து நார்மலாக விட்றாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இடத்துல விட்டாங்க அப்படின்னு ஓவர் ஆட்டம் போடக்கூடாது. கரெக்டாக ஒரு பார்த்து பொறுமையாக மூவ் பண்ணிங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கும். சார் இது என்ன சார் புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஸ்டார்ட் பண்ணுறோன்னே சொல்கிறீங்க, அந்த வார்த்தையை ஏன் மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறவங்களாம் இப்போ எடுத்தோடனே உங்கள் லாட்ரி டிக்கெட்டில் பத்து கோடி ரூபா விழுவாதுங்க. ஃபஸ்ட்டு லாட்ரி வாங்கணும், அந்த மாதிரி தான் இது.
ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் அந்த லக்கான ஒரு இடத்த போய் ரீச் பண்ண போகிறீங்க. தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஐடியாவே இப்போ தான் ஆரம்பிப்பீங்க. இது வந்து நான் தொழிலுங்கிறது எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. உடனே தொழிலுங்கிற ஐடியாவே இல்லாதவங்க தொழில் தொடங்கணும்லாம் முடிவு பண்ணாதீங்க. வருமானம் வருவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ வேலையில் இருக்கீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் கிடைக்கும் இல்லையா, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஸோ ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். திருமணமாகாத திருமணம் ஆகிறதுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு அருமையான காலகட்டம். பொண்ணாவது நீங்கள் ஒன்று பார்த்து அமைச்சிருப்பீங்க, நிச்சயமாவது உங்களுக்கு கன்ஃபார்ம் இப்போ ரெடி ஆயிரும். ஸோ அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான தருணத்தில் வருமானத்துக்கு நீங்கள் வந்து கடன் கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது தொழிலுமே உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. அதுக்கு நீங்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை தான் பார்க்கணும். ஏன்னா பல கஷ்டங்கள் ஃபினான்ஷியலாக நீங்கள் பட்டிருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் ஃபினான்ஷியலாக ஓரளவுக்கு டவுன் தான், இல்லைன்னா சொல்லலை. ஆனால் உங்களை விட ஓரளவுக்கு டவுனாக இருக்கிறவங்கிட்ட நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அவ்வளோதான். அதன் மூலமாக ஒரு நன்மை உங்களுக்கு வட்டியோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்குது, அவ்வளோதான். உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிலப்பலன் வாங்குறதுக்கான அமைப்புகள் கொஞ்சம் ஓரளவுக்கு தான். ஸோ அதனால் பெரிய நிலப்பலன்லாம் வாங்கி பெருசாக பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு மைண்டுக்கு திருப்தியான அளவுக்கு தான் பண்ணுவீங்களே தவிர ரொம்ப பெரிய இதெல்லாம் வந்து பண்ண மாட்டீங்க. அப்படியே பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய குழந்தைகள் பேர்லையோ உங்களோட மனைவி பேர்லையோ மனைவியாக இருந்தால் கணவன் பேர்லையோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நிலம், வீடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இதுதான். நீங்கள் இப்போ வீடே கட்டியிருந்தீங்க அப்படின்னாலும் குறிப்பிட்ட காலகட்டங்கள் நீங்கள் வந்து வெளியே இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருந்திருக்கும். அப்புறமேட்டு நீங்கள் ரெகுலராக உங்கள் வீட்டுக்கு வந்துடுவீங்க. உங்களோட வீட்டிலையும் வாசலில் நீங்கள் வந்து பார்த்துக்குவீங்க. உங்களுடைய மகன்களினுடைய உங்கள் மகன்கள் வந்து உங்கள் கையில் ரெடி ஆகுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்தையும் பார்க்குற டைமில் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய அமைப்புகள் வந்து இருக்கும். அதே மாதிரி பழைய கஷ்டங்கள் அனுபவித்த காலகட்டத்திலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் வெளியே வந்திருப்பீங்க. இன்னும் வெளியே வராதவங்க கண்டிப்பாக உங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே ஒரு பத்து பேத்துக்கு பொங்கல் வச்சு கொடுத்துட்டு சமையல் எல்லாமே செஞ்சு அங்கேயே கூட முடிஞ்சால் சாப்பிட்டு ஒரு நாள் முடிஞ்சால் அங்கேயே தங்கி இருந்துட்டு கூடுவாங்க. அதனால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும். அதேமாதிரி பக்கமாக ஒரு ஃபங்க்ஷன்ஸ் பக்கமாக நடத்திருப்பீங்க. ஏதோ ஒரு திருமணமோ இல்லை வளகாப்போ இல்லை காது குத்தோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து பக்கமாக நடத்திருப்பீங்க. அதனால் ஒரு சின்ன மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து இணைஞ்சிருந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டாயிருக்கும். உங்களோட கடன் பிரச்சனையில் ஃபுல்லாக அடைச்சிருக்க மாட்டீங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது நீங்கள் வந்து அடைச்சிருப்பீங்க. அதனால் ஒரு மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் உங்களை வந்து கௌரவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கும். சில தொழில் தொழில் ஸ்ட்ரெஸ்னால நீங்கள் கொஞ்சம் டென்ஷனாக ஆகிட்டு இருப்பீங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இந்த தொழில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகவே கொடுத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோலாக உங்களோட மனதை தைரியத்தைப்படுத்திக்கிட்டு ஹாப்பியாக அந்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு டயர்ட்னஸ் அதிகமாக தெரியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். உடல் ரீதியாக எந்த உபாதைகள் தெரிஞ்சாலும் உடனே டாக்டரை பார்த்துருங்க. மற்றபடி வாகன ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் வாகனங்களை பார்த்து பக்குவமாக ஓட்டுங்க. கல்வி ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் குழந்தைகளுக்கு தகுந்தாற் போல் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. நீங்கள் அதிக தூரம் ட்ராவல் பண்ணி இல்லை உங்கள் வீட்டிலேருந்து தூரமாக இருக்கிற வேலைகளை பார்க்குற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தொழில் அமைஞ்சிருக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். அந்த வேலையினால உங்களுக்கு லாபம் தானே தவிர நஷ்டம் கிடையாது. ஆனால் உடல் உழைப்பும் அதற்கான ரொம்ப எஃபர்ட் போடுறதும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்க வேண்டாம். அதனால் உங்களுடைய பல கஷ்டங்கள் தீர்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க. ஸோ இனிமேல் லாபம் தானே, வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் தானே. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மகிழ்ச்சியான தருணத்தை எண்ணி அந்த மகிழ்ச்சியை நோக்கிய பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. குடும்பத்தோடு இனிமேல் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. அதுக்கு தான் முன்னாடி சொன்னது ஓம் நமோ நரசிம்மாய நமக, ஓம் நமோ நரசிம்மாய நமக, ஓம் நமோ நரசிம்மாய நமக அப்படின்னு சொல்லக்கூடியது. இதனால் பல கஷ்டங்கள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இது எப்படி சார், அப்படி சார், இப்படி சார்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஜோதிடனுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, பிரபல ஜோதிடர். நீங்கள் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே வந்து நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னாவே கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே வந்து ரிப்ளை கூட பண்ணுவாங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடலாம். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பண்ண மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.